இந்த சிவலிங்கம் நாங்கள் ஸ்ரீ கைலாய கீழ சொக்கநாதர் ஆலயத்தில் பார்த்தவர். இது வந்து ஒரு மலை சூழ்ந்த காடுகளுக்குள்ளே இருக்கிற ஒரு கோவில், ரொம்ப பழமையான கோவில். சுமார் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் சித்தர்களாலும் மகான்களாலும் தோற்றுவிக்கப்பட்டு வழிபட்டு வந்த தொன்மையான திருத்தலம். இதுதான் நாங்கள் போன வழி. பாருங்கள், சுற்றி எப்படி மேகங்கள் சூழ்ந்த மலை, காடு அதெல்லாம் இருக்குது. அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் இங்கே கூட்டம் சொல்லி மாளாது. நாங்கள் போனது அமாவாசைக்கு மறுநாள், அதனால் அவ்வளோ கூட்டம் இல்லாமல் சிவனை நல்லா தனிமையில் அழகாக தரிசிக்க முடிஞ்சது. இந்த கோவில் சதுரகிரி, வெள்ளியங்கிரி, சுருளிமலை அதுக்கு ஒப்பான மலையும் காடும் மிகுந்த ஒரு கோவிலாகும். திருவண்ணாமலையில் இருக்கிற மாதிரியே இந்த கோவிலும் மலை அடிவாரத்தில் அமைந்திருக்கிறது இன்னொரு சிறப்பு. வாஸ்து படி கேது பரிகாரத்துக்கு சிறந்த காளஹஸ்திய மாதிரி அருகில் ஒரு நீர்நிலையும் இருக்குது. அதோடு இல்லாமல் வாஸ்து முறைப்படி வாயு மூலையில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிறது இன்னொரு சிறப்பு. இந்த கோயிலுக்கு பின்னால் இருக்கிற மலையை பார்த்தா பனி சூழாத கைலாய மலை போலவே காட்சி அளிக்கிறது. அதனால தான் இதுக்கு ஸ்ரீ கைலாய கீழ சொக்கநாதர் ஆலயம். மதுரையில் இருக்கிற சொக்கநாதர் ஆலயத்துக்கும் இதுக்கும் ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறதா அங்கே இருக்கிறவர்கள் சொன்னார்கள். அதோடு இல்லாமல் இது ஒரு ஐந்து தலை நாகம் இந்த சிவலிங்கத்தை பாதுகாத்து வரதாகவும் யாரும் இதுக்கு எந்த விதமான ஊர் விளைவிக்க முடியாது. ரொம்ப சின்ன கோவில் தான், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இதை சுற்றி இருக்கிற மாமரமும் அந்த இயற்கை சூழலும் பார்க்கறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. இது போடி நாயக்கனூர்லேருந்து சுமார் ஒரு எட்டு கிலோமீட்டர் மலைப்பாதையில் போனோம் நாங்கள் தேனியிலேருந்து. கண்ணகி மதுரையை எரித்த காலத்தில் அந்த உண்மைக்கும் நீதிக்கும் கட்டுப்பட்ட சொக்கநாதர் மதுரையிலேருந்து புலம்பெயர்ந்து இங்கே வந்து அமர்ந்திருக்கிறதா ஒரு கதை இருக்குது. அதோடு இல்லாமல் இந்த மலைத்தொடரில் அம்மனாக கண்ணகி சிலையும் இருக்குது. அதுவும் இதோட ஒரு சான்று. இதையெல்லாம் உணர்ந்த ஒரு பாண்டிய மன்னன் சுமார் ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டில் தன்னோட மந்திரியை இங்கே அனுப்பிச்சு இந்த சிவனுக்கு ஆலயம் எழுப்பி துறையூர் நாடாழ்வான் அப்படிங்கிற ஊர் தலைவர்கிட்ட நிர்வாகம், மானியம் அதெல்லாம் வழங்கி வந்ததற்கான ஆதாரம் இருக்குது. பாண்டியர் காலத்துக்கு பின்னால் இதை வந்து போடி நாயக்கர் அரண்மனை ஆண்ட நாயக்கர் வம்சத்தின் மூலம் புனரமைக்கப்பட்டு இன்னி வரைக்கும் அவர்களுடைய வம்சத்தில் இருக்கிறவர்கள் தான் இதை நன்றாக பாதுகாத்து வருகிறார்கள். இதான் அந்த ஐந்து தலை நாகம் அந்த ஜனங்களுடைய நம்பிக்கைக்குரியது. அதுக்கேற்ற மாதிரி இந்த கோவிலை சுற்றி நிறையா பாம்பு புத்து இருக்குது. காளஹஸ்தி மாதிரி வாயு மூலையில் நீர்நிலைகிட்ட இருக்கிறதுனால இது ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும், கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம், அப்புறம் திருமண தடை நீக்கிற தலமாகவும் திகழ்கிறது. இங்கே இருக்கிற சிவன் வந்து கல்யாண சொக்கநாதராக இருக்கிறதால திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், தொழில் நன்மை இதுக்கெல்லாம் அருள் புரிந்து வீற்றிருக்கிறார். இங்கே எரியும் அடுப்பில் வச்சு பானையில் ஊற்றின தண்ணி கொதிக்காம பால் போன்று பொங்கி வந்த காட்சியை பக்தர்கள் தங்கள் கண்ணால கண்ட அரிய ஒன்றாங்க. நம்பிக்கையோடு இங்கே வந்து வழிபட்டு செல்வங்கள், காரிய சித்தியெல்லாம் பெற்று மகிழ்ச்சியுடன் மீண்டும் மீண்டும் இங்கே வந்து தங்களோட பிரார்த்தனையெல்லாம் அவர்கள் வந்து நிறைவேற்றுகிறார்கள். இத்தகைய அழகான இடத்துக்கு நீங்களும் ஒரு தடவை போயிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். இதை சுற்றி இருக்கிற மேலே சொக்கநாதபுரம், கீழே சொக்கநாதபுரம், மீனாட்சிபுரம் அப்படி இருக்கிற இந்த கிராமங்களோட பெயர்கள் இந்த கோவிலோட பழமைக்கும் மதுரை சொக்கநாதர் ஆலயத்திற்கும் இதற்கும் உள்ள தொடர்பை நிரூபிக்கிற சான்றா விளங்குறது. இங்கே பூஜை பண்ற பூஜாரி நிறைய விபூதியை கொடுத்து இதன் மூலம் வேண்டும் வரங்கள் எல்லாம் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறதுக்கு உதவி பண்றார். இந்த கோவிலை சுற்றி இருக்கிற மாந்தோப்புல மாங்கனிகள் அப்படியே பழுத்து தொங்குறத நீங்களும் பார்க்கலாம். அந்த மரத்துல இந்த கீழே சொக்கநாதர் ஆலயத்திற்கு செல்லும் வழி அப்படின்னு இருக்கு. அது தவிர ஒரு அங்கே இருந்த மரத்தில் இந்த மாதிரி ஒரு ஆள் மாதிரியாக ஒரு இது பண்ணி அதுக்கு வேஷ்டியெல்லாம் போட்டு கட்டி வச்சுருந்தாங்க. அது தவிர அங்கே அந்த சப்த கன்னிகை சொல்லுவோம் இல்லையா, அவங்களுடைய சிலைகளும் இருக்குது. அப்புறம் அங்கே இருக்கிற அந்த மரக்கிளைகளில் பிள்ளை வரம் வேண்டி நிறைய பேர் அந்த இடத்துல தூளி மாதிரி கட்டிட்டு போயிருக்காங்க. அங்கே அழகான ஒரு கோஷாலையும் இருக்குது. அதையும் ரொம்ப சுத்தமாக பராமரிச்சுன்னு வராங்க. ஆக மொத்தம் எங்களுக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தது ஒரு எதிர்பாராமல் கிடைத்த ஒரு வாய்ப்பு. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் அழைச்சின்னு போகிற டிரைவர் வந்து இந்த இடத்த பற்றி சொல்லி நாங்கள் அழைச்சின்னு போட்டோமா அப்படின்னு கேட்டார். அதுவும் நீ ஒருத்தருமே இல்லை அந்த கோவிலில் எங்களை தவிர. நாங்கள் ஒருத்தராக இருந்து அந்த கோவிலில் சிவனை வழிபட்டு சிவனுக்குரிய பாட்டுகள்லாம் பாடி வேண்டியிருந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம். மற்ற நாட்கள் அதாவது பௌர்ணமி, பிரதோஷம், அமாவாசையில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அன்னதானமும் இங்கே சிறப்பாக நடைபெறுகிறது. இப்படிப்பட்ட ஒரு கோவில் இருக்கிறதே தெரியாமல் ஒரு காட்டுக்குள்ளே இருந்தாலும் ஜனங்கள் எப்படியோ அது போகிற வழி கஷ்டமாக இருந்தாலும் அங்கே போய் இந்த சிவனை வழிபடுகிறார்கள் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும் இந்த சிவன் எவ்வளோ சக்தி வாய்ந்தவர்னு. சிவாய நமவென்று சிந்திப்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என் ஐயனே. நீங்களும் இந்த கோவிலை போய் வழிபடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அவா. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமஹ.